வணக்கம். thaipoosam முருகப்பெருமானுக்கு உகந்த விழாக்களில் thaipoosam தனித்துவம் வாய்ந்தது. தைப்பூச நாளில் திருக்கோயில்களில் முருகப்பெருமானுக்கு பலவித பூஜைகள் மற்றும் பல வகையான நிவேதனங்கள் செய்து படைக்கப்படும். அன்றைய தினத்தில் முருகன் அருள்பாலிக்கும் தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு பின்னர் சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாராயணம் செய்வது மிகுந்த நற்பலனை தரும். ஒருமுறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் மூண்டது. அப்போது அசுரர்களை அழிக்க தேவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்து போர் புரிந்தும் அவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. அதனால் பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். எங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை, எனவே எங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்திமிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். கருணை கடலான சிவபெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது சக்தியால் உருவாக்கிய அவதாரமே முருகப்பெருமான் ஆவார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான 6 தீப்பொறிகளும் 6 அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அந்த 6 குழந்தைகளும் வளர்க்கப்பட்டு பின்னர் 6 முகங்களுடன் முருகன் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு கந்தன், கார்த்திகேயன், சண்முகன், சுப்பிரமணியன், ஆறுமுகன், குமாரசுவாமி என வேறு பல பெயர்களும் உண்டு. பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தேவி ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அம்பாள் அளித்த வேலை ஆயுதமாக கொண்டு முருகப்பெருமான் தேவர்களை துன்புறுத்திய அசுரர்களை திருச்செந்தூரில் வதம் செய்து தேவர்களை நிம்மதியடையச் செய்தார். அதனால்தான் முருகப்பெருமானைப் போலவே அவரது வேலுக்கும் தனி சக்தி உண்டு. அசுரர்களை வதம் செய்ய உதவிய முருகப்பெருமானின் வேலை பூஜித்தால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை அருளும் என்பது ஐதீகம். முதன் முதலாக நீரும் அதிலிருந்து உலகம் தோன்றியதும் தைப்பூச நாளில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. தைப்பூச நாளில்தான் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி பூம்பாவையை உயிர்ப்பித்ததாக மயிலாப்பூர் ஸ்தல புராணம் கூறுகிறது. வள்ளலார் ஜோதியில் கலந்ததும் ஒரு தைப்பூச நாளில்தான். பூச நட்சத்திரத்தின் பிரதான தேவதை குரு பகவான் ஆவார். எனவே தைப்பூசத்தன்று புனித தீர்த்தங்களில் நீராடி குருவை வழிபட கல்வி ஞானம் பெருகும். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.